Namma Surandai Sivagurunathapuram பத்திரகாளி அம்மன் மற்றும் வெற்றி பத்திரகாளி அம்மன் கோயில் திருவிழாவை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சிவன் கோயிலில் இருந்து ஊர்வலமாக முளைப்பாரி பூப்பட்டி எல்லாத்தையுமே எடுத்துட்டு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு கொண்டு போவாங்க.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா சிம்மரதம் ஏறிடம்மா.
நைட்டு 12 மணிக்கு நடக்கிற சாம பூஜை உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். நம்மளையோட கோயிலுக்கு போயிட்டு வர்றதே ஒரு தனி வைப்பு தானங்க. நம்ம பத்திரகாளி அம்மன் கோயில்ல பண்ணியிருந்த டெக்கரேஷன் அலங்காரம் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நீங்களே பாருங்களேன்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
அம்மா கண்ணில் தெரியுதே வைர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு.
நைட்டு 12 மணிக்கு பொங்கல் விடுறது, அடுத்த நாள் காலையில கெடா அப்புறம் சேவலா இருக்கிறது, இது எல்லாமே நடைபெறுங்க. இப்ப படப்பு சாப்பாடு உண்மையாவே வேற லெவல்ல இருக்கும். இதுக்காண்டியே நம்மளாம் ஒரு வருஷம் கிட்ட வெயிட் பண்ணுவாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கிற ஒரு சாப்பாடுனா நான் இந்த சாப்பாடை தான் சொல்லுவேன். எல்லாரும் காலையில 5 மணிக்கே வரிசையில நின்று சாப்பாடை வாங்கிட்டு போவாங்க. வேற லெவல்ல டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு எந்த கோயில் சாப்பாடு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நம்மளா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.
பாக்குறாளாந்தாவி அவ அம்சமான தேவி அம்மா அடுக்கடுக்கா மலைப்பாரி பாக்குறாளாந்தாயி அம்மா ஆனந்தமா ஆத்தா மலந்தம்மா சிரிக்கிறாளே அம்சமான காளி. மலைப்பாரி பாக்குறாளாந்தாயி அம்மா முத்து முத்தா மலைப்பாரி பாக்குறாளாந்தாயி அவ காளி அம்மா தேவி அம்மா முகமலர்ந்து ஆத்தா முகமலர்ந்து சிரிக்கிறாளே முகுந்தனோட தங்க.
நானே தனதானே நானே தனதானே தானே தானே நானே.
அம்மா அடுக்கடுக்கா மலைப்பாரி பாக்குறாளாந்தாயி அம்மா அடுக்கடுக்கா மலைப்பாரி காக்குறாளாந்தாயி அவ அம்சமான தேவி அம்மா ஆனந்தமான காளி.
நானே தானே தனதானே நானே தனதான.
அழகு நல்ல மலையாள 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 நம்ம காளி பிறந்த இடம், காளி பிறந்த இடம் தங்க நல்ல மலையாள மலையாள மலையாள. நம்ம உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம் வசந்த நல்ல மலையாள மலையாள மலையாள. அம்மா உனக்கு ஆட கொடியிலடி ஆட கொடியிலடி ஆத்தா ஈஸ்வரியை என் கடலாடும் பத்திரகாளி அம்மா உன் பாபரங்கள் பெட்டியிலே. அம்மா உன் சேல கொடியிலடி உன் சேல கொடியிலடி முத்து போட வித்தக்காரி. அம்மா நொழிநாக்கு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆட்டி வராளே. ஏ பவர் உடுக்கம் கேட்டு பார்வதியே பத்திரகாளி, பம்ப உடுக்கம் கேட்டு பார்வதியே பத்திரகாளி, பங்க இருக்க நீயும் இங்க நீயும் வந்திடம்மா. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா
சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
கடலாடு ஊருக்குள்ளே பார்வதி வருகையிலே, கடலாடு ஊருக்குள்ளே பத்திரகாளி வருகையிலே, தாளாடு ஊருக்குள்ளே தானாட்சி செய்பவளா சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா
சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா மஞ்ச பட்டுடுத்தி மை தீட்டி பொட்டு வச்சு, ஏ மை தீட்டி பொட்டு வச்சு, மஞ்ச பட்டுடுத்தி மஞ்ச முகத்தழகி மல்லிகைப்பூ வாசக்காரி.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
ஐ திசை கண்ணழகி ஆயிரங்கண் பேரழகி, ஐ திசை கண்ணழகி ஆயிரங்கண் பேரழகி, ஆய முகத்தழகி நல்ல முத்து மாரியவ சிலுக்க
ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
வேப்பில காரியவ வேகம் கொண்ட காளியவ, வேப்பில காரியவ வேகம் கொண்ட காளியம்மா, வரங்களையும் தந்திடவ வேடிக்கையும் காட்டிடவ. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே,
ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
எட்டு கண்ணு பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா, ஏ எட்டு கண்ணு பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா, செங்காரன் தங்கையம்மா நினைச்ச மரம் தங்கிடுவா. சிலுக்க ஆத்தா சிலுக்க
இப்போ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
சர்க்கரையில் பழைய போட்டு வச்ச, ஏ வேப்பலைய போட்டு வச்சு வேப்பலைய போட்டு வச்ச, வெள்ளமிட்ட துள்ளு மாவு அள்ளி தின்ன வந்திடம்மா. சிலுக்க ஆத்தா சிலுக்க
சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிங்க மேல ஏறி வராளே. ஏ பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
பெண்கள் கோலவையிலே அவள் கொண்டவளே, ஓ பெண்கள் கோலவையிலே.